Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா பொன் குஞ்சுகள். இந்த உஷா மாதிரி தான் நிறைய பேர் இருக்கும். நமக்கு பிடிச்ச ஒன்று வாங்கியிருப்போம், அதை யாராச்சும் கேட்கும்போது கண்டிப்பாக தரமாட்டோம் எப்படியோ. ஆனால் இங்கே உஷாவை அவங்க அம்மா வந்து மனசு மாற வச்சுட்டாங்க. கேட்போமா? பொன் குஞ்சுகள். வயசாயிருக்கே தவிர விவேகமே இல்லையே, என்ன செய்வது? உஷா கணவனிடம் புலம்பினாள். கையில் இருந்த ஆங்கில பத்திரிகையிலிருந்து கண்களை திருப்பாமலே புருவத்தை மட்டும் உயர்த்தி விசாரிக்கிறான் சங்கர். நீ யாரை பத்தி சொல்ற? கொஞ்சம் புரியிற போல சொல்ல. கையினால் அவனுடைய புத்தகத்தை கீழே இறக்கி கொண்டு சொல்கிறாள். அதான் சொன்னேனே, அடுத்த வீட்டுக்கு ஒரு பாட்டி வந்திருக்காங்கன்னு. ஓஹோ, அந்த ஸ்பாஞ்ச் பொம்மை விஷயமா? சரியா போச்சு, நான் என்னமோ ஏதோன்னு பயந்து போனேன். புத்தகத்தை விடுவித்து கொண்டு மீண்டும் படிக்க ஆரம்பித்தான். உஷாவுக்கு கோபம் வருகிறது. அவ்வளவு அலட்சியமாகவா இருக்கிறது உங்களுக்கு? உம் என்று உட்கார்ந்திருக்கிறாள். புத்தகத்தை தாழ்த்தி அவளை பார்த்து கிண்டல் அடிக்கிறான். உனக்கு ஏன் இந்த கிழவிகளோடு சிநேகம்? அவளால் அவ்வளவு லைட்டாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. புதுசா வாங்கியிருக்கோம், அடுத்த மாசம் முதல் முதலா கொலு வைக்க போறோம். இவ்வளவு சொல்லியும் அந்த பாட்டிக்கு புரிய மாட்டேங்கிறதே. உஷாவுக்கு விளங்கவில்லை. யாரிடம் போய் சொல்வாள்? எப்படி தீர்ப்பாள்? விஷயம் இதுதான். பக்கத்து வீட்டு ராவ் தம்பதிகள் இருவரும் வேலை பார்ப்பவர்கள். ராவின் ஒரே பிள்ளை வெளியூர் ஹாஸ்டலில் தங்கி காலேஜில் படித்து வருகிறான். பத்து நாட்களுக்கு முன் ஊரிலிருந்து வந்த ராவின் தாயார் தனியாக பொழுது போகாமல் வலிய வந்து உஷாவிடம் பேசி பழகி இப்போது இருவரும் நட்பாகிவிட்டார்கள். ராவின் மனைவியோடு அதிகம் பழக்கம் கிடையாது. பாட்டிக்கு அறுபதுக்கு மேல் வயசு இருக்கும். தலையெல்லாம் நல்ல நரை, சின்னதாக முடித்திருந்தாள். முகத்தில் கூட ஐந்தாறு நரை முடிகள். மருமகளை காலையிலேயே அறக்க பறக்க சமைத்து சாப்பிட்டு விட்டு போய்விடுவது பாட்டிக்கு பாந்தமாய் இருப்பதில்லை. மெதுவாக எழுந்திருந்து பல் தேய்த்து குளித்து பூஜை முடித்து சமையல் அறைக்கு சென்று பசியோடு பாத்திரங்களை திறந்து பார்த்தால் ஆறிப்போன மீதி சாப்பாடு. ஹம், இது என்ன சமையலோ கன்றாவி என்பாள். காம்பவுண்டுக்கு அருகிலிருந்து குரல் கொடுப்பாள். உஷா, அம்மா உஷா. இவளும் இந்த பக்கத்திலிருந்து பதில் குரல் கொடுப்பாள். இவள் வீட்டு கறியும் குழம்பும் கிண்ணங்களில் பரிமாறப்படும். மருமகள் வருவதற்குள் தவறாமல் கிண்ணங்களை அலம்பி கொடுத்து விடுவாள் பாட்டி. பாட்டிக்கு சாப்பாட்டில் நப்பாசை. தினமும் இவளை பார்க்கும் போதெல்லாம் என்ன சமையல், என்ன டிஃபன் என்று கேட்க தவற மாட்டாள். மத்தியானத்தில் தூங்கிய நேரம் போக மீதி நேரம் வீட்டை பூட்டிவிட்டு இங்கே வந்து விடுவாள். முதல் நாள் வந்தபோதே அந்தஸ்தை எடை போடுபவள் போல வீட்டை ஆச்சரியமாக பார்த்தாள். பாட்டிக்கு நல்ல கலை கண்கள். உஷாவின் கைவேலை திறனை மெச்சிக்கொண்டாள். இங்கேதான் வந்தது பிரச்சனை. தான் எக்ஸிபிஷனிலிருந்து வாங்கி வந்த ஸ்பாஞ்ச் பொம்மையை பெருமையாக பாட்டியிடம் காட்டினாள் உஷா. இந்த தடவை முத முதலா நவராத்திரி கொலு வைக்கலாம்னு இருக்கேன், அதற்காக பொம்மை சேர்க்க ஆரம்பித்திருக்கிறேன் என்றாள். பாட்டியின் கண்கள் அந்த பொம்மையில் லயித்து விட்டன. ஊரில் இருக்கும் தன் பெண் வயிற்று பேத்தி நினைவுக்கு வந்துவிட்டாள். உஷா, இந்த பொம்மையை எனக்கு கொடுத்து விடேன், என்ன விலையோ தந்து விடுகிறேன், நீ வேறு வாங்கிக்கொள்.
பாட்டியின் கையிலிருந்து உடனே பொம்மையை பிடுங்காத குறையாக வாங்கி உள்ளே வைத்து விட்டாள் உஷா. இது எந்த கடையில் கிடைக்குமோ தெரியாதே. டவுனுக்கு போகும்போது கிடைத்தால் உங்களுக்கு ஒன்று வாங்கி வருகிறேன். நான் அடுத்த வாரம் ஊருக்கு திரும்ப வேண்டும். நீ ஒன்று செய்யேன் உஷா, வேறு வாங்கிக்கொள். என் பேத்தியை பற்றி தான் சொல்லி இருக்கிறேனே, ஒன்ன மாதிரி தான் அவளும் ஆசாசியா எல்லாம் செய்வா. இருந்தாலும் பாட்டி, எனக்கு இதோட விலை தெரியாது. அதற்கென்ன, இருபத்தஞ்சு ரூபா தாரேன், பொம்மையை தா. ஐயையோ, அவ்வளவு விலை இருக்காது. ஆனாலும் விலை சரியாக நினைவில்லை. உங்களிடம் அதிகம் வாங்கிக் கொள்ள எனக்கும் கஷ்டமாயிருக்கும். பாட்டியிடம் பலிக்கவில்லை. சரிதான் போ, நீ என் பெண் மாதிரி. ஒரு அஞ்சு பத்து உன்கிட்ட என் காசு இருந்தா ஒன்றும் ஆயிடாது. அன்று பாட்டியை எப்படியோ சமாளித்து வீட்டுக்கு அனுப்புவதற்குள் பெரும்பாடாகிவிட்டது உஷாவுக்கு. நாளை எப்படியும் பாட்டியை சந்திக்கதானே வேண்டும். மறுநாள் கணவனை அலுவலகத்துக்கு அனுப்பிய பின் வேலைகளில் லயித்திருந்த உஷாவுக்கு பாட்டியை எப்படி சமாளிப்பது என்பது இன்னும் புரிபடவில்லை. டிங் டாங் காலிங் பெல் கூப்பிட்டது. கதவை திறந்த உஷா திடுக்கிட்டாள். அடடே அம்மா, வாம்மா, அப்பா வரலையா? இல்லையேடி அம்மா, நான் மட்டும்தான் கிளம்பி வந்தேன். உன் மன்னிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவள் வீட்டிலிருந்து ஃபோன் வந்தது. அதுதான் நான் மட்டும் போய் பார்த்துவிட்டு வரலாம்னு கிளம்பி வந்தேன். இரண்டு நாளில் லீவ் எடுத்துக்கொண்டு உன் அண்ணாவும் அப்பாவும் போய் வருவார்கள். போகும் வழியில் உன்னையும் பார்த்து போகலாம் என்று வந்தேன். நான்கு மணி நேரம் பஸ்ஸில் வந்தது தாங்கவில்லை அம்மாவுக்கு. சோர்ந்து போயிருந்தாள். மாப்பிள்ளை மத்தியானம் சாப்பிட வருவார் இல்லையா? அவரையும் பார்த்துவிட்டு மூணு மணி பஸ்ஸுக்கு கிளம்பினாதான் சரியாயிருக்கும். இந்தா பையை உள்ளே வை. அம்மா புஸ் புஸ் என்று மூச்சு விட்டுக்கொண்டு காலை நீட்டி உட்கார்ந்தாள். காலை பிடித்து விட்டு கொண்டாள். பெட்டியை திறந்து ஒரு கோல புத்தகத்தை ஆசையாக எடுத்து உஷாவிடம் கொடுத்தாள். அதை வாங்கி பார்த்த உஷா வியந்தாள். உனக்கு கோலம்னா பைத்தியமாச்சேன்னு வாங்கிட்டு வந்தேன். உன் மன்னிக்கு இதிலெல்லாம் ஆர்வமே கிடையாதுடி. ஆனால் எதிர் வீட்டில் ஒரு பெண் இருக்கிறது. உன்ன மாதிரியே தான் எல்லாத்துலையும் தினுசு தினுசா பட்சணம் பண்றதும் புதுசு புதுசா கைவேலை பண்றதுமா. அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு உன் ஞாபகம்தான் வரும். அவதான் இந்த கோல புத்தகம் அவ வீட்டுக்காரர் மதுரை போன போது வாங்கிட்டு வந்தார்னு காமிச்சாள். அடுத்த தடவை போகும்போது உனக்கும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வர சொல்லணும்னு தான் இருந்தேன். ஆனால் திடீர்னு கிளம்ப வேண்டி வந்துடுச்சு. சரிதான்னு வெக்கத்தை விட்டு அவகிட்ட கேட்டுட்டேன். இந்த புக்கை என் பெண்ணுக்கு கொடு, நீ வேற வாங்கிக்கோன்னு. உன் அண்ணாவுக்கு தெரிஞ்சா வைவான். ஆனா அந்த பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்காம உள்ளே போய் டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டாள். நான் கூட அவகிட்ட சொன்னேன், என் பெண் கூட உன்ன மாதிரி தாண்டின்னு. இன்னும் காசு கூட கொடுக்கலடி உஷா. புத்தகம் நன்னா இருக்காடி? குழந்தை போல் கேட்டு இவள் முகத்தை பார்க்கும் தாயை பார்க்கையில் நெஞ்சு கரைத்தது, கண்ணீர் வந்தது. அடுத்த வீட்டு மாமியார் நினைவுக்கு வந்தாள். சரி வாமா, இந்த காப்பியை குடிச்சிட்டு குளி, அதுக்குள்ள சூடா ஏதாவது பண்ணிடுறேன். சமையலறையில் புகுந்த உஷா பக்கத்து வீட்டு பாட்டிக்கு பிடித்த மணத்தக்காளி வற்றல் குழம்பும் உருளைக்கிழங்கு கறியும் செய்கிறாள். இதனடி சமையல், இப்ப போய் ஏதோ இருக்கிறத போடக்கூடாதா? குளித்துவிட்டு புடவையை சுற்றி கொண்டு வந்த அம்மா கேட்கிறாள். இருக்கட்டுமா, இதோ ஒரு நிமிடம் இரு, வந்துடுறேன். அம்மா உள்ளே போய் புடவை கட்டி கொண்டு வருவதற்குள் பெட்டியில் இருந்த ஸ்பாஞ்ச் பொம்மையையும் கிண்ணங்களில் பதார்த்தங்களையும் எடுத்துக்கொண்டு பக்கத்து வீட்டுக்கு சென்றாள் உஷா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது. நம்ம வீட்டில் அந்த பொருள் சும்மாவே கடந்தாலும் கிடக்கும், ஆனால் அதை யாருக்கும் எடுத்து கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் இங்கே உஷாவும் ரொம்ப ஆசைப்பட்டு தான் பொம்மை வாங்கியிருக்கான். ஆனாலும் அந்த பாட்டிக்கு கொடுக்கறதுக்கு மனசில்லை. ஆனால் அந்த பாட்டியை ரொம்ப பிடிக்கும். பட்சணெல்லாம் தர்ற உஷா ஏன் இதை தரக்கூடாது? எப்படியோ அம்மாவோட அருமையால் அவளோட புத்திக்கு உரைச்சிருச்சு. அம்மாவும் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட தானே வாங்கிட்டு வந்திருக்காங்க, அவங்களும் ஒன்ன மாதிரி தான் சொன்ன உடனே ச்சே நம்ம மட்டும் ஏன் இப்படி நடந்துக்கிறோன்னு உஷா மனசு மாறிட்டா. உங்ககிட்ட யாராச்சும் ஏதாச்சும் ஒரு பொருள் கேட்டு நீங்கள் கொடுக்காம இருந்திருக்கீங்களா, இல்லை கொடுத்துருக்கீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.